வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் வந்து பார்த்தீங்கன்னா, February மாதம் மீனராசி பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே மீனராசியோட அதிபதி குரு பகவான். மீனராசி பொறுத்தளவு எப்பவுமே கழுவுற மீன் இல்லை நழுவுற மீன், ஒரு பிரச்சனை வந்தா எப்படி ஃபேஸ் பண்ணலாம், எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு கேரக்டராகவே இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் மீனராசி. இப்போ இந்த மீனராசியில பிப்ரவரி மாதத்துல என்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இப்ப சுப கிரகங்களான சுக்கிர பகவான் உங்க ராசியில இந்த பிப்ரவரி மாதம் உச்சம் பெற்று இருக்காரு. எப்பவுமே தேவகுரு அசுர குருக்கு ஆகாது. இப்ப இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஆகாத கிரகமான சுக்கிர பகவான் உங்க ராசியில உச்சம் பெற போறாரு. அப்படி உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். இத்தனை நாளா இருந்த ஒரு பிரச்சனை, கடன் தொல்லைகள், ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள், தொழில் முடக்கம், குடும்பத்துல பிரச்சனை, வாகனத்துல விபத்துகள், இதெல்லாமே நடந்திருக்கும். ஆனா இந்த பிப்ரவரி மாதத்துல இருந்து நீங்க அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுக்கான வாய்ப்புகளா இது அமையும். அது மட்டும் இல்லாம உங்க ராசிநாதன் குரு பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கு இந்த மாதம். அதாவது தேவகுருவோட வீட்டுல அசுரகுருவும், அசுரகுருவோட வீட்டுல தேவகுருவும் இருக்காங்க. அதாவது குரு பகவான வீட்டுல சுக்கிர பகவானும், சுக்கிர பகவான வீட்டுல குரு பகவானும் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கிரகம் மற்றொரு கிரகம் பரிவர்த்தனை யோகம் பெறும் பொழுது உங்களுக்கு இந்த மாதம் பரிவர்த்தனை யோகமா மாறப்போகுது. அப்படி இருக்கும் பொழுது மீனராசிக்காரங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். எல்லா பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா, என்னடா வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்கு நமக்கு முற்றுப்புள்ளியே இல்லையா, இந்த கஷ்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லையா, எல்லாமே நம்ம பண்றோம், எல்லாமே பண்றோம், நமக்கான அங்கீகாரம் இல்லை, பிரச்சனை, தடுமாற்றம், எவ்வளவு சம்பாதிச்சாலும் மிச்சம் பண்ண முடியல, ஹாஸ்பிட்டல் செலவு ஒரு விரயம், நல்லது பண்ண போன இடத்துல ஒரு கெட்டதா வந்து முடிஞ்சிருச்சு, ஒர்க் பண்ற இடத்துல ஒரு பிரச்சனை, இப்போ நம்ம வாழ்க்கை பிரச்சனையிலேயே போயிருமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பா மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்கும். இப்ப அது இல்லாம சுக்கிர பகவான் உங்க ராசியில உச்சம் பெறும் பொழுது நீங்க வந்து ஆடம்பர வாழ்க்கை நீங்க தேடி போகாம நீங்க பார்த்துக்கணும். இதை விட அது பெருசு, அதை விட அது பெருசு, நமக்கு வருமானம் வருதுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வந்து செலவுகளை நீங்க தவிர்த்துக்கணும். அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு விரையாதிபதி சனி பகவான் சூரியன் புதனோட 3 கிரகங்களோட சேர்க்கை பெற போறாரு. அப்படி வரும்போது என்னன்னா நாம எதிர்பார்க்காத ஒரு விரயங்கள் உங்களுக்கு நடக்கலாம். அதனால அகல் கால் விற்காதீங்க. இப்ப வந்து உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி விரயத்துல இருக்கனால நீங்க சுப விரயமா நீங்க பார்த்துக்கணும். சுப விரயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமணம் பண்றது, ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்றது, இது மாதிரி நீங்க சுப விரயங்கள் நீங்க பண்ணும் பொழுது ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கலாம். அப்படி ஹாஸ்பிட்டல் செலவு முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்தும் பொழுது உங்களுடைய செலவுகள் வந்து நீங்க மிச்சம் பண்ணலாம். அப்படி மிச்சம் பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா நமக்கு நல்ல பலன்கள் நமக்கு கண்டிப்பா கொடுக்கும். அதனால உங்களுக்கான ஒரு அங்கீகாரங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். நீங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலங்கிறது கண்டிப்பா இருக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிரனோட ராகுவும் சேர்க்கை, இப்படி சுக்கிரனோட ராகு சேர்க்கை 4ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்காரு. அது இல்லாம 7ஆம் இடத்துல கேது பகவான், கலஸ்தரகாரத்துல கேது இருக்கு. உங்க ராசியிலேயே ராகு பகவான் இருக்காரு. இப்ப இந்த ராகுவும் 7ஆம் இடத்துல இருக்கிற கேதுவும் கலஸ்தர தோஷத்தையும் நாக தோஷத்தையும் உருவாக்கும். இப்ப நாகதோஷம் இருக்கிறதுனால என்னன்னா பாம்பு வந்து உடம்புல ஒரு இடத்துல கொத்துச்சுன்னா தலை முதல் கால் பாதம் வரை அந்த விஷங்கிறது பரவும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க இந்த மாதத்துல ஒரு சின்ன குழப்பங்கள், ஒரு தடுமாற்றங்கள், ஒரு பிரச்சனைகள் வரலாம். பட் நீங்க அது வந்து நீங்க கோவப்படாம அந்த இடத்த விட்டுட்டு நகரத்துக்கு என்ன பண்ணுமோ அதை நம்ம பண்ணிக்கணும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள நீங்க விட்டு கொடுத்துட்டு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப 7ஆம் இடத்துல கலஸ்தர காரணத்துல கேது பகவான் இருக்கும் பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பார்க்கறதுக்கு சின்ன விஷயமா தான் இருக்கும். ஆனா அது பெரிய பிரச்சனைங்கிறதோ பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா அது அமைஞ்சிரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க அந்த கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணும் பொழுது உங்களுக்கு நன்மைகள் பிறக்கும். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி 4-5 வருஷம் இருக்குங்க, குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும். அந்த குழந்தை பாக்கியம் வந்து நமக்கு அமையணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் இப்ப பரிவர்த்தனை யோகம் பெறும் பொழுது அந்த புத்திரகாதிபதி உங்களுக்கு நல்லபடியா அமையும். அதனால நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருப்பாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க.
கோயிலுக்கு போயிருப்பாங்க, வேண்டுதல் வச்சிருப்பாங்க, எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஆனா நமக்கு ரிசல்ட்டுங்கிறது இருக்காது. ஆனா அவங்களுக்கு எல்லாமே இப்ப உங்க குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகம் பெற்றனாலையும், அதில் அவன் 5ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவான் உங்க ராசியில இருக்கிறனாலையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள், நீங்க நினைச்ச மாதிரி எல்லாமே அமையறதுக்கான வாய்ப்புகள் அமையும். அது மட்டும் இல்லாம இப்ப சுக்கிரங்கிறது உங்க ராசியில இருக்கிறதுனால இப்ப வாகன யோகங்கள் வரும். இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா 12ல விரயங்கிறது இருக்கு, சனி பகவான் இருக்காரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்னா அகலுக்கால் வைக்காம இருக்கிற வாகனத்தையும் நீங்க வந்து அது பழுது பார்த்து அதை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கணும். நம்ம வந்து இருக்கிற அமௌண்ட்டு கடன் வாங்கியாவது நம்ம வந்து வண்டி வாங்கலாம், கார் வாங்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத விரயமா மாத்திரும். அதை முடிஞ்ச அளவுக்கு அந்த விரயத்தை நீங்க தவிர்த்துக்கோங்க. இரவு நேர பயணங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. அது இல்லாம இப்போ உங்க ராசியில ராகு பகவான் இருக்கனால மீனராசிக்காரங்களுக்கு வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். இப்ப சொந்த ஊர்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றங்கிறது இருக்காது. இதே நீங்க வெளிநாட்டுக்கு இப்ப போயினாலும் இல்ல வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கான அங்கீகாரங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கு மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா இருக்கும். நம்ம இத்தனை நாளா ஒர்க் பண்றோம், நம்ம எவ்வளவு ஒர்க் பண்ணாலும் நமக்கான அங்கீகாரம் இல்லை, நமக்கான சேலரி இல்லை, கடைசி மாதிரி மற்றவங்களுக்கு தான் உழைக்கிறோமே தவிர நமக்கு உழைப்புக்கான ஒரு பலன் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கும் அவங்களுக்குமே இந்த மாதம் உங்களுக்கு உழைப்புக்கான பலன்கிறது கண்டிப்பா கொடுக்கும். கடன் தொல்லைகளும் ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்களுங்கிறது கம்மியாகும். முடிஞ்ச அளவுக்கு இப்ப விரையாதிபதி சனி உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சனிக்கிழமைக்கு முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் சாப்பிடாம நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. விநாயகரோட வழிபாடுகளும் ஆஞ்சநேயரோட வழிபாடுகளும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். பட் என்னதான் நம்ம கிரக நிலைகளோட கோச்சாரப்படி நமக்கு இருந்தாலுமே கூட மீனராசிக்கு ஏழரை சனி நடந்தாலும் கூட உங்களுடைய சுய ஜாதகத்துல அந்த சனி எந்த இடத்துல இருக்காரு, இப்ப நடக்கக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்கு, அது தெரிஞ்சு அதனோட வழியில் நீங்க போகும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நீங்க உங்களுடைய முழு ஜாதகத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க முழு ஜாதகம் பார்க்கணும், பலன் பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.